Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனம், கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். Our God is a God who listen to our prayers. நம்முடைய ஜெபங்களை, நம்முடைய கூப்பிடுதலை அவர் கேட்கிறார். பாருங்களேன், அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சிறுமையும் எளிமையும் ஆனவர்கள் தண்ணீரை தேடி அது அவங்களுக்கு கிடையாமல் போகிற நேரத்துல கூட, நான் தண்ணீரை தேடி எனக்கு அந்த தண்ணீர் கிடையாம போகிற நேரத்துல நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் எனக்கு செவி கொடுப்பார். இன்றைக்கு யாராவது ஒருவர் உங்களுடைய வாழ்க்கையில இந்த சூழ்நிலைக்கு கடந்து போய் இருப்பீர்களே, ஆனால் என்னை சுற்றி நான் தண்ணீரை தேடிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு வேண்டிய அந்த விடையை தேடிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு வேண்டிய அற்புதத்தை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், இன்னும் நான் அதை பார்க்கவில்லையே என்று சொல்லி ஏங்கி கொண்டிருப்பீர்களே, ஆனால் இன்னைக்கு ஒரு வார்த்தை, கர்த்தராகிய தேவன் நமக்கு செவி கொடுப்பார். He listen to our prayers. நாம் உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் செவி கொடுக்கிறவர் மட்டுமல்ல, நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த நாளிலே உங்களுக்கும் அதே வாக்கு தத்தம் தான். அவர் நம்மை கைவிடாதிருப்பார். பாருங்களேன், அன்றைக்கு ஆகார் வனாந்தரத்துல போய் கொண்டிருக்கும் பொழுது பிள்ளைக்கு தண்ணி இல்லை, குழந்தைக்கு தண்ணி இல்லை. அப்பொழுது குழந்தை ஒரு இடத்திலே போட்டு அவள் கூப்பிடுகிறார். பைபிள் சொல்லுகிறது, குழந்தையின் பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு அந்த இடத்துல ஒரு நீரூற்றை அவர் உண்டாக்கினார். அதை போலதான் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல நீங்க வறட்சியோடு கூட இருந்து எனக்கு தண்ணீர் இல்லையே, நான் எதிர்பார்த்திருக்கிற அந்த அற்புதம் எனக்கு இல்லையே என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற இடத்திலே கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுக்க உண்மை உள்ளவரா இருக்கிறார். உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் செவி கொடுக்கிறவர் மட்டும் இல்ல, அவர் உங்களை கைவிடாதிருப்பார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து கைவிடாதிரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.